அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். நம்ம இந்த பதிவில் நட்சத்திரங்களின் அடிப்படையில் ஆண் பெண் இருபாலருக்குமான பொருத்தமான நட்சத்திரங்கள் என்ன என்பதை பார்ப்போம். திருமணம் பண்ணுறதுக்கு முன்னாடி திருமண பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ண எத்தனையோ பேர் வாழ்க்கையில் நிம்மதி இழந்து பிரிவை நோக்கியும் வெளியில் சொல்ல முடியாத துன்பங்களை இன்றைக்கும் அனுபவிச்சு வர்றவங்களுடைய எண்ணிக்கை தான் அதிகம். பத்து திருமண பொருத்தம் இருக்குது அப்படின்னு பார்த்து திருமணம் பண்ணவங்க கூட பிரிந்திருக்காங்க. ஒரு சில திருமண பொருத்தங்களே இருந்து சேர்ந்த நபர்கள் இன்றைக்கும் சந்தோஷமாக குடும்ப வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து வழக்கத்தில் வந்து இருக்கிறது என்னென்னா, ஆண் பெண் நட்சத்திரத்துக்கு இடையிலான அந்த தின பொருத்தம், கணப்பொருத்தம், மகேந்திர பொருத்தம், வசிய பொருத்தம், இந்த மாதிரி ஒரு பத்து பொருத்தங்களோட அடிப்படையில் எத்தனை பொருத்தம் இருக்குது அப்படின்னு பார்த்து திருமணத்திற்கான முடிவு எடுக்கிறோம். முக்கியமான ரஜ்ஜு பொருத்தம் இல்லாதவங்க கூட இன்றைக்கும் சிறப்பாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. காரணம் வந்து நட்சத்திர பொருத்தங்கள் மட்டும் இல்லாமல் இவங்களுடைய ஜாதகத்தில் உள்ள கிரகங்களின் பொருத்தம் மிகவும் வலுவாக இருந்துச்சுன்னா அவங்க குடும்பத்து வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா அந்யோன்யத்தையும் சந்தோஷமான வாழ்க்கையும் அவங்க வந்து ரொம்ப அனுபவிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாக அமையுது. இந்த நட்சத்திர பொருத்தங்கள் இருந்தும் கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு வசிய பொருத்தப்படி, அதாவது கிரகங்கள் ஒன்றுக்கு ஒன்று எவ்வளோ வசியத்தில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த பொருத்தங்களையும் சேர்த்து வாழ்க்கையை வந்து திருமண பொருத்தம் மட்டும் இல்லாமல் கிரக பொருத்தத்தையும் சேர்த்து பார்க்கும் பொழுது செய்த திருமண தம்பதியர்கள் பிரிந்தது இல்லை. நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து ஒருத்தருடைய நட்சத்திரத்துக்கு மற்றவருடைய நட்சத்திரத்துக்கும் உள்ள பொருத்தத்தில் எது நல்லா பொருத்தமாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்குறோம். இதை மாதிரி எல்லா நட்சத்திரத்துக்கும் உள்ள பொருத்தங்களும் பதிவுகளும் வரும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதை மாதிரி பக்கத்தில் உள்ள பெல் போன்ற சிம்பிள் அதையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து தவறாமல் கிடைக்கும். இப்போ வந்து மேஷ ராசியில் உள்ள அசுபதி நட்சத்திரம், அந்த அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்த ஆணுக்கு பொருத்தமான பெண் நட்சத்திரத்தை இப்போ பார்க்கலாம்.
இது ரெண்டு வகையாக இருக்குது. அதாவது முதல் தரமாகவும் இரண்டாவது தரமாகவும் உள்ள நட்சத்திரங்களை பார்ப்போம். அஸ்வதி நட்சத்திரம் ஆணிற்கு பொருத்தமான பெண் நட்சத்திரங்கள். மேஷத்திலும் ரிஷபத்திலும் உள்ள, அதாவது மேச ராசி ரிஷபராசியில் உள்ள பரணி நட்சத்திரமும் கார்த்திகை நட்சத்திரமும் ரோஹிணி நட்சத்திரம், மிருகசீரிட நட்சத்திரம். மிதுனத்தில் உள்ள மிருகசீரிடம் திருவாதிரை, கடகராசியில் உள்ள பூச நட்சத்திரம், சிம்ம ராசியில் உள்ள பூர நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்கள் முதல் தரமாகவும், கும்பராசியில் உள்ள சதயம், தனுசு ராசியில் உள்ள பூராடம் உத்திராடம் மற்றும் மகர ராசியில் உள்ள உத்திராடம், இந்த நட்சத்திரங்கள் வந்து இரண்டாவது தரமான பொருத்தமான நட்சத்திரங்களாக ஆகும். அஸ்வினி நட்சத்திரம் பெண் நட்சத்திரத்துக்கு பொருத்தமான முதல் தரமான ஆண் நட்ச ஆண் ஆணுடைய நட்சத்திரங்கள். மேஷத்தில் இருக்கக்கூடிய பரணி கார்த்திகை, தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பூராடம் உத்திராடம், மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம், கும்பராசியில் இருக்கக்கூடிய சதயம், மீன ராசியில் இருக்கக்கூடிய உத்திரட்டாதி, இது வந்து முதல் தரமாகவும், மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிடம் திருவாதிரை, கடக ராசியில் இருக்கக்கூடிய பூசம், சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய பூரம், இவை இரண்டாவது தரமாகவும் அஸ்வினி பெண் நட்சத்திரத்திற்கு பொருத்தமான ஆண் நட்சத்திரங்கள். இதில் கட்டாயம் தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புனர்பூசம், உத்திரம், அனுஷம், திருவோணம். அப்புறம் வந்து பகையோனின்னு சொல்லுவாங்க, இதையும் தவிர்க்கிறது நல்லது. சித்திரை, விசாக நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்களை பொருத்தத்துக்கு இல்லாமல் தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த நட்சத்திரங்களுடைய பொருத்தங்கள் முதல்ல இருக்கான்னு ஜாதகத்தை பார்த்துக்குங்க. அதற்கப்புறம் ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட இரண்டு பேருடைய ஜாதகத்தையும் பார்த்து இருவருடைய கிரக நிலைகளில் வசியம் இருக்கிறதா, நல்ல பொருத்தமாக இருக்குதா அப்படிங்கிறத பார்த்துட்டு திருமண முடிவெடுக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து பரணி நட்சத்திரத்துக்குள்ளதும் வரக்கூடிய எல்லா நட்சத்திரத்துக்குள்ள பொருத்தமான நட்சத்திரங்களை வரக்கூடிய பதிவில் பார்ப்போம். நீங்கள் உங்களுடைய வீட்டில் உங்கள் உறவினர்களுக்கோ இல்லை உங்கள் நண்பர்களுக்கோ இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அனைத்து நட்சத்திரங்களுக்கான பொருத்தங்களும் வரக்கூடிய பதிவில் பதிவு வரும். நன்றி, வாழ்க வளமுடன்.